அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்தும் நோக்கில் அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்ட லேப்டாப் திட்டத்தை முடக்கிய விடியா திமுக அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami கடும் கண்டனம் தெரிவித்துள்ளதுடன் பொம்மை முதல்வரை நோக்கி சரமாரி கேள்விகளை எழுப்பியுள்ளார்.
இது குறித்து கழக பொதுச் செயலாளர் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்தும் நோக்கில் அம்மாவின் அரசால் தொடர்ந்து சிறப்புற வழங்கப்பட்டு வந்த லேப்டாப்களை விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் நிறுத்திவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். இன்னும் சில நாட்களில் புதிய கல்வியாண்டு தொடங்கும் நிலையில் இந்த ஆண்டிற்கான லேப்டாப்களை வழங்குவது குறித்து எவ்வித அறிவிப்பும் விடியா திமுக அரசு வெளியிடாமல் இருப்பது கண்டனத்திற்குரியது என்றும் கழக பொதுச் செயலாளர் விமர்சித்துள்ளார். ஸ்டாலின் அவர்களே, லேப்டாப் வழங்க வேண்டும் என்ற அரசு பள்ளி மாணவர்களின் ஒருமித்த எதிர்பார்ப்பை இந்த ஆண்டாவது விடியா திமுக அரசு நிறைவேற்ற முன்வருமா, அல்லது அம்மா அரசால் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற காழ்ப்புணர்ச்சியால் ஏதேனும் நொண்டிச்சாக்கு சொல்லப் போகிறீர்களா என்று அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami சராமாரி கேள்வி எழுப்பியுள்ளார்.